என்னதாங்க நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இந்த முத்துவேல் சக்திவேலோட பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போதெல்லாம் வந்து திங்க் பண்ண தோணுது. ஏன் அப்படின்னா முத்துவேல் சக்திவேலுக்குள்ளே இருக்க பிரச்சனை நமக்கு வந்து ஒரு பெரிய கனெக்ட் ஆகலை. ஏன்னா அந்த ரெண்டு கேரக்டர்ஸோட நம்ம எமோஷ்னலி கனெக்ட் ஆகலை. முத்துவேலே நல்லவரா இல்லையான்னு பல கேள்விகள் இருக்குது. சக்திவேலை விட பெட்டர்னு தோணுமே தவிர, ஆனால் முத்துவேலுமே மோசம்தான். அவருமே பல விஷயங்கள்ல வந்து நிறைய வில்லத்தன வேலைகள்லாம் செஞ்சிருக்காருங்கிறது தான் உண்மை. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இப்போ வந்து ராஜி ரோட்டில் வந்து அவங்க அப்பாவை பார்த்து, அப்பா உங்கள் தங்கச்சி குடும்பத்து மேலே கோவப்படாதீங்கப்பா, அவங்க எல்லாம் வந்து நல்லவங்கப்பா, என்னை கல்யாணம் இப்படி தான்ப்பா நடந்துச்சு, அப்படியே இனிமேல் அண்ணனும் சரியாகி சீக்கிரம் வந்துருவான்ப்பா, வந்ததுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும்பா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத இந்த பக்கம் இருந்து சக்திவேல் பார்த்துறாரு. பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஓ எல்லாம் ஒன்று செஞ்சுட்டீங்க, அப்போ என் புள்ள ஜெயிலில் இருப்பான், நீங்கள் அடுத்து உன் மகளையும் மருமகளையும் வீட்டுக்கு கூட்டுருவீங்க, ஏன்பா நீ சமைச்சு வடிச்சு கட்டுறியா கொட்டுறியா அப்படின்னு மாறிக்கிட்டெல்லாம் கேட்குறாரு. டேய் சொல்கிறத கேள்றா, புரிஞ்சிக்காமல் பேசாதரா அப்படின்னு இந்த பக்கம் முத்துவேலும் பேசுகிறாரு. இருந்தாலுமே சக்திவேல் கோபத்தே இருக்கார். ஸோ இவங்களுக்குள்ளார ஒரு கை கலப்பு பிரச்சனைகள் சண்டைகள்லாம் ஒரு பக்கம். ஆனால் முத்துவேல் கம்ப்ளீட்டாக மாறிட்டார். தன்னுடைய மகளை எப்போ வேணாலும் வீட்டில் வந்து சேர்த்துக்கலாம், சக்திவேல் மட்டும் இல்லைன்னா என்ன வாமா வீட்டுக்குன்னு இருப்பார். ஸோ அதில் என்ன நடக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கமயிலுடைய விவகாரங்கள் அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா வெளில வரும் தான் தோணுது. அவங்களுடைய படிப்பு மேட்ரு, அவங்க நகை மேட்ரு, அவங்க அப்பா அம்மாவுடைய ஒரிஜினல் முகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாங்கிறதுலேயே நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பெரிய டவுட் இருக்குது. ஏன்னா வந்து அவங்க ஆரம்பத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி காமிச்சாங்களே தவிர அப்புறமா ஒரு டெஸ்ட்டுக்கு போகல, ஸ்கேனுக்கு போகல, எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை. உங்களுக்கு வாந்தி, மயக்கம், தலை சுத்தல் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தன்னைத்தானே அவங்க ப்ரெக்னென்ட்னு தப்பாக நினச்சிட்டு இருக்கு, அது வேறு ஏதோ பிரச்சனையாக வந்து முடிஞ்சிருமோ அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் கதைகள் இருக்கிறதுனால, மல்டிபிள் கேரக்டர் இருக்கிறதுனால ஒவ்வொரு வாரத்தையும் இன்ட்ரெஸ்டிங்காக வைக்கிறதுக்கு நல்ல ஒரு மெனக்கடலும் தெரியுது, அதை வந்து நமக்கு பிடிச்சிருக்கவும் செய்யுது. ஸோ இதுக்கப்புறம் எப்படி போக போகுது பாண்டியன் ஸ்டோர் சீரியலுங்கிறத பார்க்கலாம். ஆனால் இப்போ இருக்க எல்லா ஜோடிகள்லையுமே உங்களுக்கு பிடிச்ச ஜோடி யார், சுத்தமாக ஒத்து வராத ஜோடி யாருங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.